அனைவருக்கும் வணக்கம். முதலமைச்சர் ஒரு தகுதியற்ற முதலமைச்சர் நம்ம விமர்சனம் செஞ்சோம். பல பேர் உங்களுக்கு வந்து கோவப்பட்டிருக்கலாம், என்னடா ஒரு முதலமைச்சரை பார்த்து இப்படி சொல்றானுங்களே அப்படின்னு, இவங்கெல்லாம் சரியான ஆளுகளா தானா அப்படின்னு உங்களுக்கு கோவம் வந்துருக்கும். நான் உண்மை தான் சொல்றேன். இப்போ அதுக்கு ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நடந்திருக்கு, செய்தியா வெளிவந்திருக்கு, அநேகமாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோ பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு முதன் முறையாக வரவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவதுங்க, ஒரு ஆளுமை திறமைங்கிறத எப்படி எதை வச்சு நினைக்கிறோம்? நான் ஒரு பதவிக்கு மந்த எனக்கு மந்திரி பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த பதவியை நான் திறம்பட கையாளணும். அதில் வர்ற நிறை குறை எதுவாக இருந்தால் அதுக்கு நான் தான் பொறுப்பு. அதை வந்து தெளிவுபடுத்தி மக்களுக்கு என்ன செய்யணும், எதை செஞ்சால் மக்களுக்கு நன்மையாக இருக்கும் அப்படின்னு சிந்திச்சு செயல்படுறவன் நான். அப்படிப்பட்டவன் நான் தான் அரசியலுக்கே வரணும், அது நான் அந்த பதவிக்கு வரணும். ஆனால் இந்த முதலமைச்சர் பாருங்க, த காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் தானே வச்சிருக்கார். அப்போது காவல்துறையில் என்ன ப்ராப்ளம் ஏற்பட்டாலும் சரி, அதுக்கு காரணம் யாரு? முதலமைச்சர் தானே காரணம். யார் அந்த பதவிக்கு கையில் வச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் காரணம். உங்களுக்கு அந்த திறமை இல்லாத போது நீங்கள் எதுக்கு அதுக்கு ஆட்சிக்கு வரணும், நீங்கள் எதுக்கு தேர்தலில் போட்டியிடணும்னு தான் நான் கேட்குறேன். ஸ்டாலினுக்கு தகுதியே இல்லைங்கிறது இப்போ நான் சொல்ல போகிற காரணம் தான் மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இன்னைக்கு தமிழக அரசியல் வரலாற்றிலேயே முதன்முறையாக இது வரைக்கும் அந்தந்த பிரச்சனை, எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, அந்த பிரச்சனை சம்பந்தப்பட்ட அமைச்சர் பேசுவார், கூட அது சேர்ந்து முதலமைச்சர் பேசுவார். அது சரி அப்படி இப்படின்னு சப்பக்கட்டு கட்டி அந்த பிரச்சனையை ஒண்ணுமில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்திருக்குது. ஆனா இந்த ஸ்டாலின் அவர்கள், அது தற்கூரி ஸ்டாலின், விஜய்க்கு போய் தற்கூரின்னு சொன்னோம், விஜய்க்கு மூத்தவர், அதனால தான் விஜய் வந்து அப்பான்னு சொல்லியிருப்பாராட்டு இருக்குது. My dear uncle அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவர் வந்து என்னை எல்லாம் அப்பான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டாராட்டு இருக்குது. எதுக்கு? தற்குறித்தனத்துல தன்னை மீற உலக தமிழகத்துல யாரும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இவர் வந்து அதை சொல்லியிருக்கார். ஏன் சொல்லியிருக்கிறார்? சும்மா வளவளன்னு பேச வேண்டாம், விஷயத்துக்கு வரலாங்களா? காவல்துறையில் நடக்கும் பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், இதுக்கு வந்து நிருபர்களை சந்திக்கிறதுக்கு தனித்துறையாம். இப்படி இதுவரை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அதுக்குன்னு ஒரு பெண் ஐஏஎஸ் அதிகாரியை நியமனம் பண்ணியிருக்காங்க. பேர் முத்தரசி, ஐஜியா இருந்திருக்கிறாங்க. அவங்கள வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இது இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல நீங்க கேள்விப்பட்டது உண்டா? இப்படி ஒரு துறையை அமைச்சு கொடுத்து கேள்விப்பட்டு இருந்தா? வழக்கம் போல இந்த ஜாபர் சாதிக்கு அயலகத்துறை செயலாளர் போட்டு போதைப் பொருள் கடத்தி கொள்ளையடிச்சாங்க பாரு, அது மாதிரி இப்ப காவல்துறையில் என்ன கொலை நடந்தாலும் சரி, அல்லது எது நடந்தாலும் சரி, சட்டம் ஒழுங்கு எங்க சீர்கட்டாலும் சரி, அது இவர் பத்தி சொல்ல மாட்டாராம், யாரும் முதலமைச்சர் பத்தி சொல்ல மாட்டாராம். ஊடகத்தை சந்திக்கிறதுக்குன்னு ஒரு ஆளை வச்சு அவருக்கு அவங்க போய் பதில் சொல்லுவாங்களாம். இதுதான் ஸ்டாலினுடைய ஆட்சி, அதாவது திராவிட மாடல். எந்த பிரச்சனையுமே இவங்க சந்திக்க தயாரா இல்லை. விஜய் மட்டும் சொன்னோம் அது இதுன்னு, இவரு தேனா நாலு கற்பழிப்பு, தேனா நாலு கொலை நடக்குது இந்த ஆட்சியில, இதுக்கு எவன்டா பதில் சொல்றது, நம்மளால பதில் சொல்ல முடியலையேன்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போட்டிருக்கிறாங்க பாருங்களேன். அப்புறம் இவரே முதலமைச்சரா இருக்கணும், இவர் கட்டுப்பாட்டில் தானே முதலமைச்சர் இருக்குது, கொடுத்துட்டு போயிரு, பேசாம விட்டு போயிரு, இந்த தேர்தலோட முடிஞ்சுது, உன்னோட உங்க திமுக கம்ப்ளீட் வாஸ் அவுட்டு தான், நீங்கள் ஜெயிக்க போகிறது கிடையாது. ஆனால் எவ்வளவு கேவலமாக நடந்துக்கணுமோ அவ்வளோ கேவலமாக நடத்துறீங்க. சுருட்டுற அளவுக்கு சுருட்டுறீங்க. பத்து ரூபா பா பாட்டிலுக்கு பத்து ரூபா. இன்னும் எத்தனை இந்த திமுக ஆட்சியில் தான் ரியல் எஸ்டேட் விலையே உயரும். நல்லா கவனிச்சு பாருங்க. மாளாத ஒரு நூறுரூவாய்க்கு போகாத இடமெல்லாம் பத்தாயிரம் ரூபாம்பாங்க ஸ்கொயர் ஃபுட்டு. காரணம் என்ன? திருடி திருடி அதை இடம் வாங்கி இடம் வாங்கியே ரியல் எஸ்டேட் ஃபுல்லாக ஏற ஆரம்பிச்சிடும். விலை ஏறுதுன்னா அங்கே திமுக ஆட்சின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி தான் இந்த திராவிட ஆட்சிங்கிறது என்ன நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு காவல்துறைக்கு நடந்த நேற்று நடந்த ஒரு கற்பழிப்பு சம்பவம், அது என்னன்னு அந்த கைது ஆகலை, அதுக்கு பதில் சொல்ல பயந்துக்கிட்டு ஸ்டாலின் பாணியில் சொல்லணும்னா துப்பற்ற திராணியற்ற தெம்பற்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு அதே இல்லை, ஒன்றும் கிடையாது. அதுக்கு பதில் சொல்ல தனித்துறை நியமனம் செஞ்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? முத்தரசிங்கிற அவங்க ஐஏஎஸ் அவங்க தான் வந்து இனிமேல் பதில் சொல்லுவாங்க. ஸ்டாலின் பதில் சொல்ல மாட்டாங்களாம். அருமையாக இருக்குல்லங்க. அதுக்கு தானே இவருக்கு ஓட்டு போட்டோம். ஒரு பிரச்சனைக்கு பதில் சொல்லணும், அதுக்கு தீர்வு காணணும்னா அது அது சம்மந்தப்பட்ட அமைச்சர் வந்து பேசணும், கூட முதலமைச்சரும் பேசணும். இவங்க ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. காவல்துறை வந்து கையில் வச்சிருக்கிறது முதலமைச்சர் தான், இவர் பேச மாட்டாராம். இன்னொருத்தர் அதிகாரி, அதுக்கு ஒரு அதிகாரி போட்டு அவரு தான் பதில் சொல்லுவாராம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இதெல்லாம் எங்கே போய் சொல்ல போகிறோம்? யோசிச்சு பாருங்க மக்களே. அதற்கான வீடியோ தான் இது. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
We were strangers, but I know for sure we got some.